Hello viewers, Pandian store new promo. இந்த இடத்துல பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது மாதிரி ராஜி சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து ரொம்ப கரெக்டான ஒரு வார்த்தைன்றாங்க. அதனால ராஜி நீ டியூஷன் எடுக்கிறது தான் நல்லது அப்படின்றாங்க. ஏங்க நீங்கள் இப்படியெல்லாம் ஓகே சொல்லுவீங்கன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கலங்கன்றாங்க. இவ்வளோ சீக்கிரமாக ஓகே சொல்லிட்டீங்க, ஏன் நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறியா? இல்லைங்க, இப்படியெல்லாம் நீங்கள் டக்குன்னு சொல்லுவீங்கன்ட்டு நான் நினச்சி பார்க்கல அப்படின்றாங்க. இங்கே பார், ராஜி சொன்ன விஷயத்தை யோசிச்சு பார்த்து ராஜி சொன்னது ரொம்பவே சரியாக இருந்ததா, அதனால தான்றாங்க. அதனால ராஜி ஆசை நிறைவேறணுன்றாங்க. மாமா ரொம்பவே thanks மாமா, நான் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தேன் எங்கே என்னுடைய ஆசை நிறைவேறாத போயிடுமோன்ட்டு. ஆனால் என்னுடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றுறீங்க மாமா, அந்த விதத்தில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க ராஜி. இந்த இடத்துல வந்து சூப்பர்மா, வேற லெவலில் கலக்கிட்டேன், யாருமே கேட்காத ஒருத்தர் வந்து இன்னைக்கு உன் பேச்சை கேட்டு நல்லபடியாக இருந்திருக்காரு, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு விஷயத்த வந்து முடிவெடுத்திருக்காரு அப்படின்ட்டு இந்த இடத்துல கோமதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, மாமாவும் நல்லவர் தான், அவரை குறை சொல்லாதீங்கன்ட்டு அந்த இடத்துல எல்லாரும் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமுக முடிச்சிருக்காங்க. Thank you.